கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
ஞாபகம் ஆ
கெட்ட நினைவுகள், துன்புறுத்தக்கூடிய நினைவுகள், அதெல்லாம் கசப்பான நினைவுகள். கசப்பான நினைவுகள்லாம் மருந்து இல்லை. மாத்திரையெல்லாம் கசகம் தானே. எப்படின்னா மாத்திரை சப்பிடுறீங்களா? சப்பி சாப்பிட்டுக்கிறீங்களா? கசகமா இல்லையா? ஏன் சித்த மருத்துவமனை கூட நிறைய கசப்பு மாத்திரை தான். ஏன் நினைக்கணும்?
இல்லைங்க, அது தானாக வருது.
தானாக சந்தோஷம் வரவையே. பாட்டு சினிமா பாட்டிலே இப்போ ஞானம் சொல்லுங்கிறான்னு, நடந்ததெல்லாம் நினைப்பது தான் துயரம் என்று ஞானிகளும் மேதைகளும் சொன்னார் என்று. உனக்கு இப்போ பிரச்சனையே அதுவாயிடுச்சுன்றியே. அதுவும் அப்படி தான் எல்லாருக்குமே. எல்லார் பிரச்சனையும் என்ன காரணங்களே? இப்போ யாரும் கடன் வாங்கலை. நேற்றோ முந்தா நேற்றோ போன வருஷமோ கடன் வாங்கிட்டாங்க. இங்கே உட்காந்து அவங்கள யோசிக்கிறாங்க. இங்கே எவனும் வரவே முடியாது. நீங்கள் கீழே கேட்டில் பூட்டுக்குது. இங்கே வர முடியும்? வரவே மாட்டாங்க. ஆனால் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் எத்தனை வந்தால் நான் என்ன பண்ண முடியும்? நீங்கள் மனசுக்குள்ளே எத்தனை வந்து பாக்கெட்டில் வச்சுன்னு உட்காந்துருந்தா நான் என்ன பண்ண முடியும்? அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னும் அழுத்தமாக புதுசாக வாழலாம். நினைக்க முடியாத அளவுக்கு சந்தோஷமாக இருக்கலாம். புரியுதா எப்படி சொல்கிறேன்ட்டு? கொண்டாட்டமாக இருக்கலாம். இப்போ சந்தோஷம் பொங்குதே சந்தோஷம் பொங்குதே பார்த்துக்கிறீங்களா? சர்ச்சுக்கெல்லாம் போய் பார்த்துக்கிறீங்களா? இல்லை. இந்த டிஷ்ஷெல்லாம் சொன்னால் டக்குமெல்லாம் கீழே வந்துடுவாங்க. அதெல்லாம் பார்த்தது இல்லையா நீங்கள்? டீ பண்ணி பாதிரியார் அப்படி பண்ணுவார், அப்படியே விழுந்துருவாங்க.
வீடியோ பார்த்துருக்கேன்.
அதேமாதிரி உட்காந்துருப்பாங்க, தலை அப்படியே அழுத்தி வச்சோடனே இந்த ஃபவுண்டேஷன்லேருந்து எல்லாம் ஊந்துருவாங்க. பார்த்தீங்களா? நான் அதை நம்ம சொல்கிறேன், உங்களுக்கு பிடிச்ச பாட்டு எது? ஏன்னா சினிமா பாட்டு உங்களுக்கு பிடிச்ச பாட்டு இருக்குதா?
நிறைய இருக்கு. கிளியே கிளியே ஒரு பாட்டு, கிளியே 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 கிளியேன்னு மணி கிளியே கிளியே மணிமேகத்தோப்பில்,
ஒன்று பாட்டு கிளியே கிளியே கிளியக்காவா? கிளியே கிளியே
மணிமேகத்தோப்பில் ஒரு மலர்
நான் கேட்காத பாட்டாகுது, அதனால சொல்கிறேன். கிளியே கிளியே மணிமேகத்தோப்பில். வேற பாட்டு வரமாட்டேந்தே.
சந்தோஷமா இருக்கு நல்ல நினைவுகள் அவ்வளோ சீக்கிரம்.
பாடுறா. கசப்பான நினைவெல்லாம் டக்குன்னு வந்தது, சந்தோஷமான பாட்டு நிறைய வர இருக்குது. பிரச்சனை எங்க? பிரச்சனை எங்க? சந்தோஷமா இல்லை. நீ சந்தோஷமா இருக்குன்னு நினைக்கிற, ஆனால் துக்கமாக தான் இருக்குது. சந்தோஷமா இல்லை. சந்தோஷமா இருந்தால் எந்த நினப்புமே வராது. என்ன பார், நான் கையை தட்ட உண்டாச்சி உலகம். ஏய், ஒரு 70 நாள் சிறைச்சாலையில் இருந்தேன்ட்டு ஆடலாமா இப்போ? ஏன் புரிஞ்சிச்சு இல்லை? உள்ளே இருக்க தான் செய்யுது, வலிக்க தான் செய்யுது. நினச்சா அழக்கூட வரும் தான், நினச்சா. புரிஞ்சிச்சா என்ன சொல்கிறேன்ட்டு? அப்போ எனக்கு சந்தோஷமான விஷயத்து மேலே நான் அக்கறை இல்லாமங்கிறேன், அதனால தான் எனக்கு துக்கம் வருது. நான் ப்ரெசென்ட்டில் இருக்க மாட்டேன்றேன். இப்போ என் முன்னாடி என்ன இருக்குதோ அதை நான் ரசிக்கவோ கொண்டாடவோ உடன்படவோ இல்லை. இங்கே உட்காந்துன்னு வேற எங்கேயோ வச்சுருக்கிறேன். பிரச்சனை யார்கிட்ட? என்ன கேட்டால் நான் என்ன பண்ணுவேன்? பாவம் இல்லை நான். அப்போது தெரிஞ்ச பாட்டுங்களை, எனக்கு பிடிச்ச விஷயங்களை, எனக்கு மகிழ்ச்சியான விஷயங்களை நான் சொல்கிறேனே தவிர நான் அதுக்கு வேல்யூ பண்ணல. வேல்யூ பண்ணணுமா பண்ணக்கூடாதா? ஒன்று எனக்கு ரொம்ப பிரச்சனைன்னு வந்துன்னு வச்சுக்கேன், ஒரு பாட்டு ஒன்று இருக்குது. அந்த காலெலாம் நின்று பாட்டெலாம் பாடுவார், டக்குன்னு வரமாட்டேன். எல்லாம் எல்லாரும் இங்கே தான் அழிஞ்சிட்டாங்க, செத்துருவாங்க அப்படிலாம் சொல்லி பொறுப்பாடு. அசோக் வந்து தெரியுதாரா? அதுக்கு முன்னாடி அது இல்லைப்பா, அந்த வீடு வரை உறவு பாட்டிலே ஃபஸ்ட்டு இந்த மாதிரி செஞ்சாங்க பேசுனவங்கெல்லாம் எங்கே அப்படின்ற மாதிரி வரும். பாட்டு நல்லாயிருக்கும். இப்போ டக்குன்னு வரல எனக்கு, சமயத்தில் மூளை ஸ்டக் ஆகிடும். அதுக்கு ஒரு ஸ்ட்ரோக் வந்துட்டுக்குது. நான் மகிழ்ச்சியாக இருக்கணும்னு நினச்சா நான் என்ன பண்ணோம்? மகிழ்ச்சியான விஷயங்களை மட்டுமே தான் நினச்சினுக்கணும், அப்படி தானே? துக்கமான விஷயத்தையும் நினைக்கணும். ஏன்னா மீண்டும் திரும்ப துக்கம் வரக்கூடாது. ஒரு பிரச்சனை பத்து இருக்கணும். கடன் வாங்கிட்டோம், திருப்பி கொடுத்துட்டா தானே பிரச்சனை முடியும். அப்போ நினப்பு நல்லது தான், அது தீக்கிற பார்க்கணும். இப்போ முடியாதுன்ற பட்சத்தில் இப்போ வேணால் தூக்கி வச்சுட்டு அவமா சோகமாக்கலான்ட்டு இப்போ என்ன பண்ணா? யார் ஒதுக்கி வைக்கணும்? என்ன பண்ணணும்? இப்போ நான் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு உண்மையிலேயே அக்கறையாக இருக்கிறேன்னு ஒரு கேள்வி கேளு. எல்லாருக்குமே சொல்கிறேன், நம்ம என்ன அக்கறையாக இல்லை, மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு மேலே அக்கறையாக இல்லை, சும்மானா சொல்கிறோம். உண்மையாக இருந்தால் எப்படி இருக்கலாம்? என்ன பிரச்சனை? என்ன வாங்கிட்டேன் கொடுக்க முடியாது, என்ன சுடுகாடு நீயே இட்டு போய் கழிச்சிரு, வா நல்லா ஒரு 20-30 வருஷம் மிச்சம் பண்ணி விடு. நானும் பார்த்துட்டு நிறைய பேர் புழு பூச்சமாக வெளியே வந்து சேர்த்தாங்க, ஒரு நல்ல சாவு கிடைக்கும் பொழுது. இந்த மகாதேவி மரணதேவி தான் குடு அப்படின்னு வாங்கிக்கலாமா இல்லையா? சைனடை கட்டின்னு சுற்றி இருந்துக்கிறான் தானே ஒரு மனுஷன். தீவிரவாதியாக இருக்கணும்னு நான் சொல்ல, அந்த அளவுக்கு அவனுக்கு தைரியம் இருக்குது தானே. நான் மகிழ்ச்சியாக இருப்பேன்றதுக்கு என்ன பிரச்சனை? நான் கொண்டாட்டமாக இருப்பேன், என்ன வேணால் நடக்கட்டும், நான் சந்தோஷமாக இருப்பேன். உசுறு இருக்கு, வேற என்ன வேணும், உல்லாசமாக இருப்பேன். எனக்கு ராசாவானா இருக்கலாமா இருக்கக்கூடாதா? ஆமாண்ணா.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.